அதிமுகல இருந்து முழுவதுமாக நீக்கப்பட்ட செங்கோட்டையன், அதாவது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இன்னைக்கு காலையில ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவர் வந்து கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயோட பேச்சுவார்த்தை நடத்ததா நடத்தினதா வந்து தகவல் வெளியா இருக்கு. தவெகவோட இணைய போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருந்தது. இன்னைக்கு காலையில இவருடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு, இவர் திமுக கூட இணைய போறாரா இல்லைன்னா தாவே கூட தவெக கூட இணைய போறாரா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமு திமுக கூட இணைஞ்சா உங்களுக்கு வந்து நீங்க நல்ல ஒரு இதுல வந்து வெற்றி பெற முடியும், ஆனா தவெக கூட வந்து இணைஞ்சா டெபாசிட் கூட கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தவெக தலைவர் விஜய் கூட கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் வந்து சந்திப்பு நடத்திருக்காங்க ரெண்டு பேர், செங்கோட்டையனும் அவருடைய தாவேக்கானுடைய நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து பட்டினப்பாக்கம், சென்னை பட்டினப்பாக்கத்துல கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வந்து சந்திப்பு நடந்திருக்கு. இதுல என்ன விஷயம் பேசுனாங்க என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனா என்னமா தகவல் வந்து வெளியே கசிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு செங்கோட்டையனுக்கு கொடுக்கக்கூடிய பதவியை பத்தி, பதவி அதிகாரத்தை பத்தி ஆலோசனை பண்ணிருக்காங்க அந்த ரெண்டு மணி நேரமும் இருந்து அப்படின்னு சொல்லி தகவல் வெளியா இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு வந்து அவர் நம்ம தவெக கூட இணையறதா வந்து பேச்சு வந்திருந்து நாளைக்கு வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். அவர் தவெக கூட இணைய போறாரா, அவங்களோட பேச்சுவார்த்தை என்ன நடந்துச்சு என்னங்கிறதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.